Hi friends, இன்றைக்கி நம்ம Kanyakumari Galatta சேனலில் Kanyakumari Kerala special puttu recipe எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெரிய ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் ஒரு சின்ன பவுல் நிறைய மாவு எடுத்திருக்கேன். இது வந்து ஆக்சுவலாக ஒரு நாலு பேருக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ இதில் நம்ம வந்து அந்த பவுலில் கால் கப் அளவு தண்ணி சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி உப்பு கால் டீஸ்பூன் சேர்த்து நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ உப்பு வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நான் எனக்கு வந்து கால் டீஸ்பூன் உப்பு வந்து கரெக்டாக இருந்தது. இதில் வந்து நான் தண்ணி வந்து ஆட் பண்ணுறேன். இப்போ தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே ஊற வச்சுருங்க. ஊறின பிறகு நல்லா அந்த மாவையும் தண்ணி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடுங்க. தண்ணி ஏற்கனவே வந்து அந்த மாவு அப்படியே தண்ணியில் ஊறிடும். அதனால் மாவை மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த புட்டுடைய பதம்னு பார்த்திங்கன்னா நல்லா அந்த புட்டுக்கு மாவை வந்து நம்ம உருட்டிட்டு பொடிச்சு விடும்போது நல்லா பொடிஞ்சு வரும். இதுதான் அந்த புட்டுடைய பதம். இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் புட்டு வந்து நமக்கு கரெக்டாக வரும். பாருங்கள், இப்படி உருண்டை பிடிச்சிட்டு நம்ம பொடிச்சு விடும்போது கரெக்டாக அது பொடிஞ்சிரும். இதுதான் நம்ம புட்டுடைய பதம். இனி நம்ம புட்டு மேக்கரில் வச்சிடலாம். அதுக்கு வந்து அந்த புட்டு குடத்தை வந்து நான் வந்து தண்ணி விட்டு வச்சுருக்கேன். இந்த புட்டு குடத்தில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த சில்லை வச்சுட்டு கொஞ்சம் ஃபஸ்ட்டு தேங்காய் போடுங்க. அதுக்கப்புறம் ஒரு பிடி புட்டு வந்து அதில் போட்டுட்டு திரும்ப ஒரு லேயர் தேங்காய் போடணும். அந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவாக நம்ம போட்டால் புட்டு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு கைப்பிடி மாவு, அடுத்தது கொஞ்சம் தேங்காய், இந்த மாதிரி போடும்போது புட்டு வந்து சூப்பராக வரும். இதில் தேங்காய் நம்ம ஆட் பண்ணுறதுனால இந்த புட்டுடைய மணம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்போது ஆல்டர்னேட்டிவாக சேர்த்துட்டு நம்ம லாஸ்ட்டில் மேலே வந்து தேங்காயை வந்து வச்சிடலாம். ஒரு லேயர் தேங்காயை வச்சு விட்டாச்சுன்னா நமக்கு புட்டு வந்து வெந்து வரும்போது அப்படி கமகமான சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவாக நமக்கு அதை ஃபில் பண்ணிடலாம். இப்போ நான் லாஸ்ட்டில் மேலே வந்து தேங்காய் துருவலை வந்து வச்சுருக்கேன். புட்டு குடத்தில் நம்ம வச்ச தண்ணி சூடாயிட்டு நம்ம இப்போ வச்சிடலாம். புட்டை வச்சுட்டு மேலே உள்ள மூடி எடுத்து மூடி வச்சிடலாம். இனி ஒரு ஃபைவ் மினிட்ஸில் மேலே வந்து நல்லா வெந்து ஆவி வர தொடங்கிரும். சைடில் நான் சிறுபயிறு பருப்பும் நம்ம வேக வச்சுருக்கேன். அப்போ ரெண்டுமே ஆல்டர்னேட்டிவாக வெந்துட்டுருக்குது. இப்போது நமக்கு புட்டு ரெடி ஆயிருச்சு.
இப்போ பிளேட்டில் நம்ம புட்டை வந்து வைக்கும்போது அப்படியே சூப்பராக வரும். பாருங்கள் எப்படி உடையாமல் சூப்பராக வருதுன்னு பாருங்கள். இவ்வளோ வந்தாங்க. இப்போ புட்டும் நம்ம பயரும் சூப்பர் காம்பினேஷன் வித் பப்படம். இது Kerala Kanyakumari யில் உள்ள ஸ்பெஷல் டிஷ். எல்லா ஹோட்டல்லையுமே கண்டிப்பாக இது இல்லாமல் இருக்காது. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.